வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். என்னப்பா இது, என்ன குறி சொல்கிற வேலையா? இல்லை இல்லை இல்லை. ஆண்டவராய் கர்த்தர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக 46ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்கிறார், வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். இன்னைக்கு நீங்கள் உங்கள் காரியங்களெல்லாம் இயேசுகிட்ட கேளுங்கன்னு சொன்னால் இன்னைக்கு நிறைய பேர் கோவம் வந்துடுது. உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணுமா, இயேசுகிட்ட கேளுங்க. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை கஷ்டமாக இருக்கா அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னால் கோவம் வந்துடுது. அப்போ நீங்கள் ஊழியக்காரங்க, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? தீர்க்கதரிசி எதுக்கு இருக்காரு? சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க எதுக்கு இருக்காங்க? அப்புறம் சபையின் மூப்பர்கள் எதுக்கு இருக்காங்க அப்படிலாம் கேட்காங்க. ஆனால் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வேதத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாகவே இருக்கிறது. அது எந்த வடிவத்தில் இருக்கிறது கவனியுங்கள். வரும் காரியத்தை என்னிடத்தில் கேளுங்கள். இப்போ சொல்றாரு, தகப்பனை பார்த்து, அதாவது பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன் பெற்றோருக்கும் சொல்கிறேன், சரிங்களா? தகப்பனை பார்த்து நீ எதுக்கு என்னை ஜெனிப்பித்தாய் அப்படின்னு கேட்குறவனும், தாயை பார்த்து என்னை ஏன் 10 மாதம் நீ சுமந்து பெத்த அப்படின்னு கேட்குறவனுக்கும் என்ன பதில்? அதாவது வரும் காரியத்தை என்னிடத்தில் கேளுங்கன்னா இதுதான் அதுக்கான பதில். ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார் கர்த்தர், இப்படி கேட்குறவன் நல்லவன் அப்படின்னு சொல்லலை, அவனுக்கு ஐயோ. அப்போ ஆண்டவர் மறுமொழி கொடுக்க மாட்டார், அவன் என்ன கேட்டாலும் செய்ய மாட்டார். ஆனால் அதுக்கு பதில் உண்டா? அதாவது இயேசுன்னு நான் இப்படி கேட்டுட்டேன், சரி நான் இதை கவனிக்கலை, எனக்கு தெரில, இப்போ எனக்கு தெரியுது. அதாவது இப்போ நான் என் பிரசங்கத்தில் சொல்ல வரல, இப்போ நான் வேதத்தில் கண்டுட்டேன், உண்மையாகவே நான் அதை எடுத்து வாசிட்டேன். இப்போ நான் போய் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் எனக்கு இனி ஆசீர்வாதம் உண்டா? உண்டு. பாருங்க, அங்கே வேதம் சொல்லுகிறது பாருங்க, 11ஆம் வசனத்தில், இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியத்தை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். இந்த கட்டளையில என்னெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிக்கணும். ஐயா வேதத்தை பார்த்தேன், ஆனால் மறந்து என் தகப்பனையும் தாயையும் நான் வஞ்சித்து விட்டேன், அதாவது திட்டிட்டேன், எனக்கு செய்யலைங்கிறக்காண்டி ரொம்ப அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிக்கணும். 3, என் நண்பன் தான் நல்லவன் அல்லது என் கூட இருக்கிறவங்க தான் நல்லவங்க சொல்லி என் குடும்பத்தாரையே நான் தூரம் தள்ளிட்டேன், அதனால் என்னை மன்னிக்கணும். 4, திருச்சபையார் தான் முக்கியம். திருச்சபையில் நான் போகிற இடத்துல அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன், ஆனால் வீட்டில் உள்ளவங்க சொல்கிறத செய்யவே முடியாது அப்படின்னு நான் ஒரு முடிவோடு இருக்கிறேன். அது தப்பா? தப்பு. மன்னிக்க முடியுமா? மன்னிப்பார். அதனால சொல்லுகிறார், என் பிள்ளைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்க, என் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ வாலிபனே, என் அன்பு சகோதர சகோதரியே, என்னையும் சேர்த்தான் சொல்றேன், பெற்றோரே, திருச்சபையினுடைய அனைத்து அங்கத்தினர்களும் இந்த காணொலியை பார்க்கிற எல்லா ஜனத்துக்கும் நான் கேட்கிறேன், எல்லா மனிதனும் பாவம் செய்வான். சரி, நம்ம மன்னிப்பு யார்கிட்ட பெறப்போறோம்? மன்னிப்பு யார்கிட்ட பெறப்போறோம்? நீங்க இந்த மன்னிப்புன்னு கேட்கும்போது கொஞ்சம் என்னுடைய வலதுபுறத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பூனை நடந்து போகிறத பார்த்தீங்க. அது பாருங்க, எனக்கு அந்த பக்கம் தான் போகுது பத்தியில பூனை போகுது. அதே போல நம்ம வாழ்க்கையில துன்பம் என்பது வந்து போய் கொண்டிருக்கும். அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லணும். நம்முடைய வாழ்க்கையிலே எது இணையானது தேவனிடத்தில் நான் ஒப்பு கொடுப்பது என்பதை நம்ம பார்க்கணும். கர்த்தருடைய சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலுக்குரியவைகள் என்னன்னு சொன்னால் வரும் காரியங்கள், இனி வரப்போகிற காலங்களுடைய காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொன்ன ஒரே ஒரு தகப்பன், ஒரு நண்பர் அல்லது ஒரு உற்ற தோழர், எல்லாவற்றுக்குமானவர் ஒருவர் என்று சொன்னால் அது கர்த்தர் தான். இந்த உலகத்தில் எந்த மனுஷனாவது வருங்காலத்தை என்கிட்ட கேளுங்க நான் சொல்றேன்னு நினைக்கா சொல்லித்தராங்க. அப்படி சொன்னவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? உங்க பிள்ளையில உங்களுக்கு கீழ்ப்படியாம போகும், பொதுவான காரியத்தை சொல்லுவாங்க. உங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போவோம் பொதுவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும் சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு ஊழியமே இல்லாமல் போயிரும்னு சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் யாராவது ஆண்டவராகிய கிறிஸ்துவனிடத்தில் நாம் எல்லாரும் போனோம்னா நம்முடைய வருங்காலங்களை குறித்து, நம்முடைய வரும் காரியங்களை குறித்து அவர் சொல்லி நம்மளை ஆசீர்வதிப்பார்னு யாராவது கூட்டு போவாங்களா? நான் அடி சொல்றேன், கூட்டு போக மாட்டாங்க. அப்படி சொல்லுகிறவர்கள் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. வாங்க நம்ம எல்லாரும் போய் சர்ச்சில் போய் கன்வென்ஷன் நடக்கு, ஆராதனை நடக்கு, ஓய்வு நாள் ஆராதனை நடக்கு, வாங்க போய் அங்கே போய் உட்காந்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறான்னு பரிசுத்த வேதாகமத்துல வந்து நம்ம கேட்டுட்டு வருவோம்னு சொன்னா யாரும் போவோம். அதனால வேதம் சொல்கிறது ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சி ஆயிருது. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகணும்னா மகிழ்ச்சியா போகணுங்க. ஒரு வீட்டில் வந்து புறமா பேசுறது அல்லது ஆண்டவருக்கு விரோதம் இல்லாமல் பேசுறது, பரிசுத்த வேதாகமத்தினுடைய வசனங்களை பேசாம வேற எதையோ பேசுகிறோம்னா அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுதான் மனக்கசக்கணுமே தவிர ஆண்டுடைய சமூகத்துக்கு போவோம் என்று அழைக்கிறவர்களையோ அல்லது நாம் ஆலயத்துக்கு போவதற்கோ மனம் கசக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து, அது என்னுடைய விருப்பம். ஆண்டுடைய சமூகத்துக்கு எப்போதும் ஓடலாம், எப்போது வேண்டுமானாலும் அவரோடு பேசலாம். அவர் நம்மோடு உறவாடுவதற்கு எல்லா நிமிடமும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆண்டுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.